Hi friends, welcome to all. நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் பணிக்கு வந்து தேர்வு முறை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது தொடர்ந்து உங்களுக்கு சேட்டர்டே வந்து எக்ஸாம் முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி மண்டே, இன்றைக்கி உங்களுக்கு சேட்டர்டே வந்து இந்த இதை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதாவது நான் அந்த எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ வந்து எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி வீடியோ போடலான்னு பார்த்துருந்து ரெண்டு நாளாக முடியலை. ஸோ இன்றைக்கி மண்டே உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க, இது வந்து நம்ம ஸ்கூலில் வந்து நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி தான். இந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற அந்த ஓஎம் ஓஎம்ஆர் ஷீட்லாம் கிடையாது இதில். ஸோ நார்மலாக இருக்கிற நம்ம ஸ்கூலில் அட்டன் பண்ணுற அந்த மாதிரி ஷீட்டு தான் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் நான் நான் மெயினில் வச்சுருக்கேன் பாருங்கள், தமிழில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பேராப் கொடுத்து தான் சங்க இலக்கியத்தில் இருந்த ஒரு சின்ன பேராப் கொடுத்து அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அந்த அஞ்சு கொஸ்டின்லேருந்து உள்ளே ஆன்சர் வச்சுருக்காங்க. அதாவது நமக்கு கொடுத்தாங்க ரெண்டு பக்கம் பேரா கொடுத்துருந்தாங்க ஷீட்டில். அந்த பேரா பார்த்து இந்த அஞ்சு கொஸ்டினில் எது மேட்ச் ஆகுதோ அதை வந்து செலக்ட் பண்ணி நம்ம அட்டன் பண்ணி எழுதணும். வேறு ஒன்றும் இல்லை இதில். அதை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு மொத்தம் மூணு மூணு மார்க்கு அஞ்சு மார்க்கும், அப்புறம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மார்க்கு ஒரே ஒரு கொஸ்டின், அதாவது ஒரு கட்டுரை மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு கொஸ்டின் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து நம்ம நினச்ச மாதிரி ஒன் வேர்டோ அல்லது வந்து அவங்க இதுக்கு முந்தைய எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டா அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, நமக்கு ஷீட் கொடுத்துட்டு நம்ம அவங்க சொல்கிற கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணி எழுதுற மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் முந்தி. ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ நானே வந்து இப்போ இந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறேன். ஆனால் பாருங்கள், கைத்தா எங்களோட தாலுக்காவில் ஒரு இருபத்தஞ்சி போஸ்டிங்கு கிட்டத்தட்ட எண்ணூறு நபர்கள்கிட்ட தேர்வு எழுத வந்திருந்தாங்க. நானே வந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இருபத்தஞ்சி போஸ்டிங்க்கு இவ்வளோ நபர்களை வந்து எக்ஸாம் எழுத வர்றாங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஸ்கூல் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு எக்ஸாம் எழுதுறதுக்கு. வெறும் ஒரு மணி நேரம் தான் எக்ஸாமு, முப்பது ம முப்பது மார்க்கு தான். அதில் பதினஞ்சு மார்க்கு, மூணு மூணு மார்க்கு, பதினஞ்சு அஞ்சு கொஸ்டினில் மூணு மார்க்கு, ஃபிஃப்டீன் மார்க்கும் ஒரு பிக் கொஸ்டினும் ஒரு பதினஞ்சு மார்க்கு, மொத்தம் முப்பது மார்க்கு தான். இவங்களோட என்ன டார்கெட் அப்படின்ட்டா, இது வந்து தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரியுதாங்கிறத கொஸ்டின் தான். ஸோ வந்து இப்போ உங்களுக்கு ஒரே நாள் எக்ஸாம் ஏன் வைக்கிறாங்க அப்படின்ட்டா, இப்போ அதிக லெவலில் வந்து அப்ளை பண்ணி எல்லோரும் எக்ஸாம் பண்ணாங்கன்ட்டா இது ஒரே நாளில் உங்களுக்கு இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிரும். இதுவே வந்து உங்களுக்கு அவங்க வாய்மொழியை சொல்லி நம்ம எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இத்தனை நபர்களை வந்து கூட்டு கூட்டு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அல்லது ஒரு வாரமாக வந்து இன்டர்வியூ நடத்த முடியாததுக்காக தான் இதை வந்து பெஸ்ட் ஐடியா வச்சுருக்காங்க. ஸோ வந்து இந்த என்னென்ன கொஸ்டின் வாங்க, ஒரு அஞ்சு கொஸ்டின் மட்டும் இருக்குது, ஷார்ட்டாக பார்த்து முடிச்சிடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த அஞ்சு கொஸ்டின் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் கேட்டாங்க. அது சங்ககால வள்ளல் ஆய் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதில் அறம் பற்றி குறிப்பிடும் கருத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து சங்க இலக்கியங்களில் அரசனின் கடமையாக குறிப்பிடுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்க அவயம் எங்கு காணப்பட்டது, அது பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈயாமை இழிவு என்பதன் பொருள் யாது, அது பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம்னு கேட்டிருக்காங்க. சங்க இலக்கியமான நற்றிணை வாய்மை மற்றும் பொய்மை ஆகியவற்றை எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த அஞ்சு கொஸ்டினுமே வந்து இதுக்கு ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பேராகிராஃபும் இருக்குது. ஸோ அதிலே இருக்குது. ஸோ அந்த பேராகிராஃப் வேணால் நான் காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு ப்ராசஸ். உங்களுக்கு ஸோ ஃபிஃப்டி மார்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு பிக் கொஸ்டின்னு, அதுவும் என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து தமிழர் பங்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு, மேக்ஸிமம் நம்ம இதுதான் நிறைய எழுதியிருப்போம். எங்களோட ஹிஸ்ட்ரியில் வந்து மேக்ஸிமம் வந்து காலேஜில் இதுதான் அதிகமாக கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கொஸ்டின் தெரிஞ்சதுனால நான் விட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஷீட்டுக்கிட்ட ரெண்டு மூணு பக்கத்துக்கிட்ட நான் வந்து இந்த கதையை அடித்து வச்சுட்டேன். ஏன்னா இது ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி தான். இது மேக்ஸிமம் வந்து வரலாறு வந்து நமக்கு எப்பவுமே படித்தது தான். ஸோ வந்து இந்தி இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து தமிழன் பங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம கட்டபொம்மன்லேருந்து திருப்பூர் குமரன்லேருந்து அப்புறம் வந்து நம்ம மருது சகோதரர்லேருந்து பாரதியார்லேருந்து என்னென்ன பண்ணாங்க விடுதலைக்காக அப்படின்ட்டு, நம்ம தமிழில் என்னென்ன பண்ணாங்க அப்படின்ட்டு எழுதக்கூடிய தான். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இந்த அஞ்சு கொஸ்டினுமே வந்து நான் அட்டன் பண்ணி எழுதி முடிச்சிட்டேன். சரி வாங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் வேணால் பார்த்துடலாம். இதில் சங்ககால வள்ளல் ஆய் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து இப்போ நான் இந்த ப பார்த்துருக்கீங்களா, இதிலே வந்து இந்த கொஸ்டின் இருக்குது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் புறம், அதாவது என சங்ககால வள்ளல்களில் ஒருவரன் ஆய் பற்றி ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதாங்க இதுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இது. ஸோ இதே மாதிரி தான் ரெண்டாவது மூணாவது கொஸ்டினுக்கு வந்து ஈஸியான ஆன்சர் தான் இதிலே கொடுத்துருக்காங்க. நம்ம இதை எடுத்து தான் எழுத போகிறோம். இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டென்த்து ப படிச்சிருந்தாலே எயித்து படிச்சிருந்தாலே போதுமானது. அதாவது நம்ம எழுதுறதுக்கு சொல்கிறேன். ஸோ ஆனால் குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து படிச்சிருப்போம். ஸோ நெ நிறைய பேர் அட்டன் பண்ணாங்க. எங்கள் ஊர்லேயே வந்து நிறையா அட்டன் பண்ணாங்க. பக்கத்து கிராமம் அப்படின்ட்டு நிறைய பேர் கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்டது அட்டன் பண்ணாங்க. ஸோ இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, எனக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்து ஈஸியாக இருந்துச்சு தவிர, ஆனால் இப்போ காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருபத்தஞ்சி போஸ்ட்டுக்கு ஆயிரம் பேர் அப்படிங்கிறது ரொம்ப இதுதான். ஸோ வந்து இப்போ எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நேர்முக தேர்வுக்கு அவங்க வந்து திரும்ப கடிதம், அதாவது கால் சென்ட் பண்ணுவாங்க. அப்படி சென்ட் பண்ணினா தான் நான் வந்து கா இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். இல்லைன்னா அதிலே பாதி பேர் கழிச்சிருவாங்க. அப்புறம் வந்து ஏற்கனவே அட்டன் பண்ண முடியாமல் நிறைய பேர் வந்து கால் லெட்டரே வராமல் இருக்காங்க. என்னென்னு கேட்டால் அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறையா ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ இதுலேயே வந்து நிறையா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இன்டர்வியூவில் போனோமா அதுக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ கடைசியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் வந்து இருபத்தஞ்சி போஸ்டிங்க்கு மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு எல்லாமே கழிச்சு போக அந்த இருபத்தஞ்சி பேர் ரொம்ப எல்லாமே பக்காவாக இருந்தால் மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்ம ஃபஸ்ட்டு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் நான் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய இந்த பார்த்து நம்ம அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்ட்டா நம்ம கொஞ்சம் அடுத்து நெக்ஸ்ட்டு என்னென்ன லெவல் இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம இந்த ஜாப்லாம் போக ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் அட்டன் பண்ணேன். ஸோ நீங்களும் அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது ஜாப் கண்டிப்பாக கிடச்சா கண்டிப்பாக நல்லது தான். ஏன்னா வந்து மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் ஜாப்னாலே உங்களுக்கு வந்து இப்போ உள்ள நேரத்தில் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஸோ இருந்தாலுமே நான் வந்து சின்ன மாதிரி எக்ஸாம் அட்டன் பண்ணி போகிறது, அப்புறம் இந்த மாதிரி கா நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தேர்வுக்கு வந்து நம்ம வந்து செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு லக்காக இருக்கும். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஜாப்புக்கு வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஸோ எதை மிஸ் பண்ணாதீங்க, அட்டன் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேலை தகவல் கண்டிப்பாக வச்சு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு ஜாப் ஓட சந்திக்கிறேன். Thank you.